திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாப்பேட்டை ஆதிதிராவிடர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறி மாணவி முதல்வர் தனிப்பிரிவுக்கு அளித்த புகாரின் அடிப்படையில் இரண்டு ஆசிரியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில் நேற்று அவர்கள் கைது செய்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். ஆசிரியர் நல்லவர், அவர் மீது எடுத்துரை நடவடிக்கை தவறானது என மாணவிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் திருவள்ளூர் ஆவடி நெடுஞ்சாலையில் அமர்ந்து ஐந்து மணி நேரம் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததை அடுத்து வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்ட நிலையில் ஐந்து மணி நேரம் கழித்து மாணவிகள் போராட்டத்தை கைவிட்டனர்.
கவனிங்க, இந்த ஸ்கூல்ல தான் நீங்க படிச்சீங்கன்னு சொல்றீங்க. இந்த ஸ்கூல்ல படிச்சு இப்படிதான் நடந்துப்பீங்களா? நான் ஸ்டூடெண்ட்ஸை கேட்கல, நான் ஸ்டூடெண்ட்ஸை கேட்கல, பேரண்ட்ஸை கேட்கிறேன், பேரண்ட்ஸை கேட்கிறேன். இது வந்து தவறான நடவடிக்கையா நான் ஃபீல் பண்றேன். நீங்க வந்து ஒரு ஒரு ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு.
நான் என்ன சொல்றோம்? உன்னை என்ன பாரு, உன்னை ஆசாவும் பேசுவோம், அடுத்து ரிமாண்ட் பண்ணுவோம். ரோட்ல பிள்ளைகளை வச்சுட்டு ஒரு மரியாதை வேண்டாம் உனக்கு. வேற நீ உட்கார வைப்பா மரியாதை. நல்லதை சொல்லுமா, நல்லதை சொல்லுமா. வேற என்ன பேசுவாங்களா? வேற என்ன பேசுவாங்களா? உன்னை ஸ்டூடெண்ட்ஸ் நல்லதை சொல்லு. அடிக்க பாரு, ரிமாண்ட் பண்ணு. ஏய், ஆசை பேச வேற என்ன சொல்லணும்? என்ன பேசணும் உனக்கு? உன்னை என்ன பேசணும்? நீ ரோட்ல வந்து உட்கார வைப்ப ஆசை பேச எப்படி? ஏய், உன்னை எப்படி பேசுறீங்க? நீ ஏன் உட்கார வைக்கிற? நீ ஏன் உட்கார வைக்கிற? பொறுமையா பேசு. இதுக்கு மேல என்ன பண்ணணும்? இதுக்கு மேல ரிமாண்ட் பண்ணு. என்ன உனக்கு என்ன வேணும்? நீ ரோட்ல உட்கார உன்னை கொஞ்சிட்டு இருப்பாங்க உன்னை. நீ ரோட்ல உட்கார எதுவும் கொஞ்சிட்டு இருப்பாங்களா? நல்லதை சொல்லணும், நல்லதை சொல்லு, புரியுதா? உங்ககிட்ட சொல்லியாச்சு, ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்க்கை கெடுக்காதுங்க. என்ன மரியாதை வருது? நீ வில்லங்க பண்ணிட்டு உனக்கு மரியாதையா உனக்கு? நீ படிச்சுட்டு போயிட்ட, நீ படிச்சுட்டு போயிட்ட, நல்லா புரிஞ்சுக்க. பசங்களை படிக்க வைக்கிறது உனக்கு என்ன மரியாதை வருது? சொல்லியாச்சு, அவங்க என்ன பேசிட்டு உட்காராங்க? நீங்க என்ன சொல்லணும்?